நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீவன் உள்ளவரை ஸ்தோத்தரிப்போம். இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக, என் இரட்சிப்பின் கன்மலையாகிய தேவன் உயர்ந்திருப்பாராக. நமக்கு உயர்வு வரும்போதும் தாழ்வு வரும்போதும் யாரையாவது புகழ்வதும் இகழ்வதும் உண்டு. ஆனால் தாவீது கர்த்தரை துதித்து பாடினது போல நமக்கு எதிராக இருப்பவர்களை எண்ணி நாம் ஒவ்வொரு நேரமும் கவலைப்பட்டு கொண்டிராமல் இந்த வருடம் முழுவதும் நம்மை எதிர்த்து நின்ற எத்தனையோ சூழ்நிலைகளும் எதிர்த்து வந்த நபர்களிடமிருந்து தேவனே நம்மை விடுவித்தார் என்பதை எண்ணி நம்ம அவரை ஸ்தோத்தரிப்போம். தாவீது பலரை ஜெயித்த போதும் தேவனை தனது கன்மலை என்றும் ஜீவனுள்ள தேவன் என்றும் உயர்த்துகின்றார். நாமும் அப்படியே உயர்த்துவோம். அவரை உயர்த்தும் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துகிற தேவனாகவும் இருக்கின்றார். நம் இருதயத்தின் கன்மலையும் நம்முடைய பங்குமாயிருக்கிறவரை நாமும் ஸ்தோத்திரத்தோடு உயர்த்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் ஜீவனுள்ளவர், எங்களுடைய கன்மலையானவர், நீரே உயர்ந்திருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.